வில்வம் சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு பயன்படுத்தும் பொருட்கள்ல முதலிடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பலவிதமான பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யறதை விட ஒரே ஒரு வில்வத்தை கொண்டு பூஜை செஞ்சாலே பல மடங்கு பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா நம்ம கடவுளுக்கு பூக்களை ஃப்ரெஷ்ஷா இருந்தா தானே நம்ம கடவுளுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுவோம். ஆனா வில்வ இலைய காய்ந்த நிலையில இருந்தாலும் கூட நம்ம அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். இதனால சகல விதமான பாவங்களும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. வில்வத்திலேயே மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் அப்படின்னு பல வகை உண்டு. இதுல நாம 2 இதழ்கள் கொண்ட வில்வத்தை தான் அர்ச்சனைக்கு பயன்படுத்துறோம். ஆனா 5 இல்லைன்னா 7 இதழ்கள் கொண்ட வில்வத்தை பயன்படுத்தும் போது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மகா சிவராத்திரி நாள்ல சிவபெருமானுக்கு வில்வ இலையை கொண்டு அர்ச்சனை செஞ்சு வில்வாஷ்டகத்தை பாராயணம் செஞ்சு வழிபட்டா 7 ஜென்மங்கள்ல செஞ்ச பாவங்கள் விலகும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. வில்வத்துல மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. ஒரே ஒரு வில்வத்தை கொண்டு பூஜை செஞ்சாலே 1,00,000 தங்க மலர்களால பூஜை செய்யறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. வில்வ மரத்தை கோவில்கள்ல வளர்ப்பதால அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனையும், வீட்டுல வளர்ப்பதால 1000 பேருக்கு அன்னதானம் செஞ்ச பலனையும், கங்கை உள்ளிட்ட புனித நதிகள்ல நீராடிய பலனையும், 108 சிவாலயங்கள்ல வலம் வந்து தரிசித்த பலனையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுது.